செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் மரக்கன்றுகள் வழங்குதல். சுற்றுச்சூழலை காப்போம், எழில்மிகு உலகை படைப்போம். தருமபுரி Athiyaman Kottai செந்தில் பப்ளிக் பள்ளி சுற்றுச்சூழல் மன்றத்தின் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலை பத்து மணியளவில் Athiyaman கோட்டையில் உள்ள காலபைரவர் ஆலயத்திற்கு சென்று மரக்கன்றுகளை நட்டும் மரக்கன்றுகளை வழங்கியும் சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பாக தங்கள் பங்கை நிறைவேற்றினர். சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பொருட்டு மாணவர்கள் மனமுவந்து ஆர்வமுடன் நாற்பது வகையான மரக்கன்றுகளை கொண்டு வந்தனர். அம்மரக்கன்றுகளை Athiyaman கோட்டையில் உள்ள கால பைரவர் ஆலயத்தின் நிர்வாக அதிகாரி திரு ஜீவானந்தம் அவர்களிடம் சுற்றுச்சூழல் மன்றத்தின் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களால் வழங்கப்பட்டது. அவர் அம்மரக்கன்றுகளை கோவில் சுற்றுப்பகுதிகளில் நடுவதாக கூறினார். மாணவர்கள் கோவிலின் சுற்றுப்பகுதியில் ஆர்வமுடன் மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிகழ்வு மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை ஊட்டும் வகையில் அமைந்தது. இக்களப்பயணம் சிறப்புற அமைய உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார் மற்றும் கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் பாராட்டி சுற்றுச்சூழலை காக்கும் உணர்வு இளம் வயதிலேயே மனதில் ஆழமாக பதிய வேண்டும் என ஊக்குவித்தனர்.
A sacred commitment to nature and divine, a sapling of faith and cultivating spiritual growth would make a society a better one. Students understood that donating saplings to our society would make a better society, and we have also made awareness created to the school students regarding the environmental issues and developed the tendency to donate the plants to our so- society. And we, they have also learned about the importance of maintaining cleanliness in and around the society by themselves involving with society. As Sendhilian, we are proud to say that we have made our society greenery and pleasant. I thank our management for making a wonderful event for us to make awareness to our society. Uh, and on behalf of Senthil Public School, we'll make everyone to join the race to make the world a better place. Thank you.
மண்ணின் மகத்துவத்தை மரம் அறிந்தது. மரத்தின் மரத்தின் மகத்துவத்தை மனிதர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று என் உரையை தொடங்குகிறேன். நான் வினீஸ், ஒன்பதாம் வகுப்பு ஈகோ குழு மாணவன். சிட் சுற்றுப்புற சூழல். அன்று மாசு பிடித்த தெருக்கள் கண்டோம், பாசி பிடித்த குளங்கள் கண்டோம், தூசி பிடித்த நடைபாதையை கண்டோம். இன்றோ நாசி புகும் காற்றிலும் மாசு, ஏசி போட்ட வீட்டிலும் மாசு, பசி போக்கும் உணவிலும் மாசு, உயிர் கொடுக்கும் நீரிலும் மாசு. தூசுபடாமல் வ- வளர்க்கும் பிள்ளைகளுக்கு காசு கொட்டி கொடுத்து பயனில்லை. சு- மாசில்லா சுற்றுச்சூழலை கொடுப்போம், நேசமிகு நேசமிகு உலகை உருவாக்குவோம். மாசில்லா சுற்றுச்சூழலை கொடுப்போம், நேசமிகு உலகை உருவாக்குவோம் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எனும் குறளுக்கு ஏற்ப எங்கள் பள்ளி எண்ணையும் எழுத்தையும் மட்டும் கற்றுத் தருவதல்ல, நம்மை சுற்றியுள்ள சூழலை பாதுகாப்பது பற்றியும் நமக்கு கற்றுத் தருகிறது.
Morning to all. I'm C S Niranjan of nine and ten category, Senthil Public School, Athiyaman Kottai, Dharmapuri.